ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நான் இன்று உன்னை தேடி வந்த காரணம், விதி விளையாட தயாராக நின்று கொண்டிருக்கிறது. அடுத்த அடி எடுத்து வைத்தால் உன் வாழ்க்கை நிலை தடுமாறி நீங்களும் வரப்போகிறது. தாங்கி பிடிக்க இந்த varahi அம்மா வந்திருக்கிறேன். என் கரங்களை விட்டு விடாதே. இது பற்றி கொண்டால் உன் வாழ்வு என்று காப்பாற்றப்படும். ஆபத்து என்ற நிலையில் வரும் என்று தெரியாது. உன்னை நாலா புறத்திலும் சுற்றி இருக்கும் கொடூரர்களின் எண்ணம் மிக கொடூரமாக இருக்கிறது. எங்கே நீ வாழ்ந்து விடுவாயோ என்று உன்னை சி சிரித்து கொண்டே இருக்க ஆசைப்படுகிறார்கள். விழுந்து கொண்டே நீ இருக்க வேண்டும். சற்றும் எழுந்திருக்கிறாய் என்று தெரிந்தால் மீண்டும் உன்னை புதைக்குழியில் தள்ள வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். ஒரு படி ஏறிவிட்டாய் என்றால் பத்து படி நீ கீழே இறங்க வேண்டும் என்று ஆசைப்படும் இவர்கள் விதியின் விளையாட்டு தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அந்த விதியின் விளையாட்டுத்தான் உனக்கு இது போல ஒரு கனவு வந்திருக்கிறது. நான் சொல்லும் கனவை நீ யோசித்துப் பார். இந்த கனவு உனக்கு எப்போது வந்தது என்று தென்படும். இந்த கனவு மட்டும் உனக்கு வந்திருந்தால் உன் வாழ்க்கையில் நிலை தடுமாறும் நேரம் அருகில் வந்துவிட்டது. வந்துவிடாதே. எப்போதும் தெய்வ சக்திகள் என்றும் யாரையும் கைவிடாது குழந்தையே. கஷ்ட நேரத்தில் கை கொடுக்கத்தானே இந்த காவல் தெய்வங்கள் காத்திருக்கிறது. உன்னை விட்டுவிட்டு வேடிக்கை பார்த்தால் நீ தாயே என்று என்னை அழைக்க தேவையற்ற வார்த்தையாகி விடுமாய். அதனால்தான் ஓடி வந்தேன். சரிந்து விழுந்து விடுவாயோ என்று ஓடோடி வந்தேன். என் குழந்தையே, எதையும் தள்ளிவிட்டு போய்விடுவாயோ என்று அச்சத்தில் வந்தேன். என் அன்பு குழந்தையே, உறுதி செய்து விட்டாய். நீ இனி என்னை எவராலும் அசைக்க முடியாது என்பது மாற்ற முடியாத கருத்தாகி விட்டது. இன்று முதல் உன்னை நான் நிலைநிறுத்தப் போகிறேன். அதுவும் என் பிடியில் நிலைநிறுத்தப் போகிறேன். அவன் வந்து உன்னை ஆட்டி படைக்கிறான் என்று பார்க்கிறேன். உன் விதி எப்போதும் உனக்கு எதிராக நிற்கும். அந்த கொள்ளை கூட்டத்திற்கு அடிமையாகவே நின்று வருகிறது. அந்த விதியை மாற்றி உனக்கு அடிமையாகத்தான் நின்று வந்தேன். இந்த varahi என்றும் உனக்கு துணை நிற்பேன் என்றும் காட்ட வந்தேன். வாழ்நாள் முழுவதும் இப்படியே கஷ்டப்பட வேண்டுமா? பிறரது காலில் விழுந்துதான் என் வாழ்க்கை ஓட்ட வேண்டுமா என்று வேதனைப்படாதே. நிலைகள் மாறப்போகிறது. அனைவருக்கும் முன்னிலையிலும் நீ வாழ்கிறாய் என்று அவர்களின் வார்த்தையாலே சொல்லப்போகப் போகிறோம். நான் நீ வாழ பிறந்தவள் என்று நீயே தெரிந்து கொள்ளப் போகிறாய். பார், நல்லதுதான் நடக்கத்தான் என்று உன்னை தேடி வந்தேன். சரி, நானும் சொல்லும் கனவு உனக்கு வந்திருக்கிறதா என்று யோசித்து எனக்கு பதில் சொல்கிறாயா? உன் கனவில் காகத்தை பற்றிய கனவு ஏதேனும் வந்திருக்கிறதா என்று இந்த பதிவுக்கு கீழ் உன் கைகளால் பதிவு செய். நான் அதை பார்க்க வேண்டும். காகத்தின் மூலம் உனக்கு வந்த கனவு என்ன? அதை உன்னிடத்தில் நீ சொல்லும்போது உனக்கு வந்த ஆபத்தை இந்த varahi நான் தொலைத்து விடுவேன்.
அதாவது காகத்தை பற்றிய கனவு வந்தது, அதை நினைத்து நீ கண்ணீர் விட்டாயே, எதற்காக இப்படிப்பட்ட கனவுகள் வருகிறது, எதற்காக, எதனால் வருகிறது, இதை பற்றி நான் யோசித்து கூட பார்க்கவில்லையே என்று நீ புலம்பும் வகையில் உனக்கு ஒரு கனவு வந்திருக்கிறது. அந்த கனவு என்னவென்று இந்த பதிவு பதிவுக்கு கீழ் நீ பதிவிட வேண்டும். அதை நான் பார்க்க வேண்டும் குழந்தையே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.